இன்றைய மன்னா ஏசாயா பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தின் பிற்பகுதியை இன்னைக்கு தியானிக்க இருக்கிறோம். முழு வசனத்தை வாசிக்கிறேன். இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யேகோவா என் பலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். நேற்றைய தினத்துல பார்த்தோம், தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். இந்த இரண்டாவது பகுதி சொல்கிறது, கர்த்தராகிய யேகோவா என் பலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். என் பலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். கர்த்தர் உங்களுக்கு ரட்சிப்புமானவருமாய் இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, பலனும் கீதமுமாய் இருக்கிறார். ஒரு பாடலாக இருக்கிறார். ஒரு ஆனந்த பாடலினால் அவரை உயர்த்தலாம், துதிக்கலாம். அது மாத்திரம் இல்ல, அவர் உங்களுக்கு பலனாக இருக்கிறார். அவர் பலனாக இருக்கிறபடினால் நீங்கள் பலவீனப்படுவதில்லை. சில நேரங்களிலே நமக்கு ஒரு எண்ணம் வருகிறது, நான் பலவீனப்பட்டு போய்விடுவேனோ, நான் வியாதிப்பட்டு போய்விடுவேனோ, நான் பலவீனப்பட்டு போய்விட்டால் என்ன நடக்கும், நான் வியாதிப்பட்டு விட்டால் என்னுடைய குடும்பத்தை யார் பரவ, இப்படி தேவையில்லாத பயங்கள், அநேக பயங்கள், கவலைகள் நம்மளை அழுத்துகிறது. நீங்க என்ன சொல்லணும்னா, கர்த்தர் என் பலன், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் எனக்கு உண்டு, அவர் என்னை பலப்படுத்துவார், அவர் எனக்கு சகாயம் பண்ணுவார், அவரே எனக்கு ரட்சிப்பு, அவர் எனக்கு கீதம். இன்னைக்கு கர்த்தர் இந்த மூன்று காரியத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறார். நான் உனக்கு பலன், உனக்கு கீதம், உன்னுடைய ரட்சிப்பு. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பலனும் கீதமும் ரட்சிப்புமா இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, பலப்படுத்தும். எங்கெங்கெல்லாம் பலவீனமா நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல பலன் தாரும். ஆவி, ஆத்துமா, சரீரத்துல பலப்படுத்தி கொண்டே இருப்பீராக. அவங்க பலவீனப்படுவது இல்லை, ஏனென்றால் கர்த்தர் அவர்களுடைய பலனாய் இருக்கிறீர். ஆசீர்வதி. இந்த நாள் அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.